தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, அரபிக்கடலில் இன்று காலை ஐந்து முப்பது மணி அளவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கிறது. மத்திய கிழக்கு அரபிக்கடலின் வடக்கு கர்நாடகா கோவா கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டிருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழையானது வழக்கத்தை விட சற்று முன்பாகவே துவங்கும் என்று கூறப்பட்டிருந்த நிலையில் அரபிக்கடலில் இன்று காலை ஐந்து முப்பது மணி அளவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் உருவாகி இருக்கிறது. ஒரு பக்கம் தென்மேற்கு பருவமழையும் துவங்கி இருக்கிறது. இந்த நிலையில் வானிலை குறித்தான தகவல்கள் அடுத்தடுத்து வெளியாகி வருகின்றன. மழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்கிறது. அரபிக்கடலில் இன்று காலை ஐந்து முப்பது மணி அளவில் குறிப்பாக குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. மத்திய கிழக்கு அரபிக்கடலின் வடக்கு கர்நாடகா கோவா கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மணிவண்ணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மணிவண்ணன், வானிலை குறித்தான தற்போதைய தகவல்கள் என விரிவான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். வடக்கு கர்நாடகா கோவா கடற்கரைக்கு அப்பால் பாத்தீங்கன்னா மத்திய கிழக்கு அரபிக்கடல்ல ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை ஐந்து முப்பது மணி அளவுல உருவாகி இருப்பதாக தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் காலை அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மேலும் வலுவடையக்கூடும் என்றும் அதுல கூறப்பட்டிருக்கிறது. அடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்குள்ள மேலும் வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது போன்ற இது போன்ற பருவநிலை காலத்துல அரபிக்கடல்ல உருவாகக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியோ தாழ்வு மண்டலமோ மேலும் வலுவடைவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. சூப்பர் சைக்ளோன் என்று சொல்லக்கூடிய தீவிர புயல புயலாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இது போன்ற காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நிலைமையில்தான் இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது உருவாகி இருக்கக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாகவே தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவில அடுத்த ஓரிரு நாட்கள்ல தொடங்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த ஆண்டு ஜூன் ஒன்றாம் தேதி கேரளாவில தொடங்க வேண்டிய தென்மேற்கு பருவமழை அடுத்த இரண்டு தினங்கள்ல தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படக்கூடிய நிலையில வங்கக்கடல் அரபிக்கடலில் தற்பொழுது உருவாகி இருக்கக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் தீவிரமடையும். இதன் தாக்கத்தினால் கர்நாடகா, கோவா, மராட்டியத்தின் பல்வேறு பகுதிகளில் நல்ல மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும் என்ற ஒரு தகவலை வழங்கியமைக்கு நன்றி மணிவண்ணன்.